Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் பதினெட்டு சித்தர்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சித்தர் பதினெட்டாவது ஸ்ரீ சித்தர் யோக சூத்திரம் அருளிய ஸ்ரீ பதஞ்சலி முனிவர். இவருடைய வரலாறு, இவருடைய போற்றிகள், இவருடைய தியான செயல், இவருடைய பூஜை முறை, இவரை பூஜை பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் பிரம்மதேவரின் கண்ணிலிருந்து தோன்றியவரும் சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிர பிரகாசிப்பவருமான அத்திரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளை குழந்தைகளாக்கிய அனுஷியா தேவிக்கும் மகனாக பிறந்தவர். ஆதிசேடனின் அவதாரமாக தோன்றியவர். ஆதலினால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷ மூச்சு காற்று பட்ட அனைத்தும் சாம்பலாகிவிடும். எனவே இவர் தம் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். தில்லையம்பல பஞ்சசபையில் ஒன்றாகிய ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் சீ தாம் இயற்றிய வியாகரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு தாமே நேருக்கு நேராய் உபதேசிக்க வேண்டும் என்ற ஆவல் திடீரென்று உண்டாயிற்று. கௌடபாதர் என்னும் சீடர் மட்டும் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் ஏவிய பணி நிமித்தமாக வெளியே சென்றிருந்தார். இத்தனை காலமாக அருவமாக உபதேசித்து வந்த ஸ்ரீ பதஞ்சலி நேருக்கு நேராக உபதேசித்து ஒரு முடிவுக்கு வந்தார். தமக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டுக்கொண்டார். திரையின் பின் அமர்ந்து ஆதிசேட உருவில் கடும் விஷ மூச்சு காற்று கிளம்ப பதஞ்சலி முனிவர் வியாகரண சூத்திரத்தை உபதேசித்தார். சீடர்களுக்கு பரமானந்தம். இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை பக்கத்தில் கேட்டு மகிழ்ந்தனர். உவகை பொங்க பலரும் தங்களுக்குண்டான சந்தேகங்களை கேட்டனர். வெண்கல மணியோசை போல முனிவரின் குரல் பதிலாக வந்தது. குருநாதரே, தவத்தை பற்றி சொல்லுங்கள் என்றான் ஒரு சீடன். உடல் ஐம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம். மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் கடக்க வசப்படுத்த செய்யப்படும் சடங்கே தவம் என்றார் முனிவர். இந்த உடலை பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா என்று கேட்டான் ஆவலோடு சீடன் ஒருவன். பஞ்சபூத ஜெயத்தால் அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, வசித்துவம், பிரகாமியம், ஈசத்துவம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையும் சித்தர்களுக்கு இது சாத்தியமே என்றார் பதஞ்சலி கூறினார். பதஞ்சலி முனிவரிடமிருந்து தடையின்றி வந்த கருத்து மழையில் திக்குமுக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதனின் திருமுகத்தை ஒரு கணம் திரைநீக்கி பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவல் திரை பிடித்து இழுக்க திரை விலகியது. அடுத்த கணம் ஆதிசேடனின் கடும் விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாயினர்.
முனிவர் எதை நினைத்து இத்தனை நாளும் பயந்தாரோ அது நடந்துவிட்டது. அது சமயம் வெளியில் சென்றிருந்த கௌடபாதர் என்னும் ஒரு சீடர் வருவதை கண்ட முனிவர் அவர் மீது மூச்சு காற்று படாமல் இருக்க உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். நடந்ததை யூகித்தறிந்த கௌடபாதர், என் அன்பர்கள் அனைவரும் இப்படி சாம்பலாகிவிட்டார்களே என்று கதறி கண்ணீர் விட்டார். குருவின் ரகசியத்தை அறிய திரையை விலக்கியதால் வந்த விபரீதம் இது. இத்தனை நாள் காத்தவர்கள் இன்று அவசரப்பட்டு விட்டார்கள். கௌடபாதரே, நீர் மட்டும் எனக்கு சீடனாக மிஞ்ச வேண்டும் என்பதே விதி. எனவே மனதை தேற்றிக்கொள் என்று ஆறுதல் கூறினார் பதஞ்சலி முனிவர். உனக்கு நான் சகல கலைகளையும் கற்றுத் தருகிறேன். உன்னுடைய இப்போதைய மனநிலைக்கு தேவை தியானம். தியானம் கைக்கூடியதும் சமாதி நிலை உண்டாகும் என்றார். படிப்படியாக கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார் பதஞ்சலி முனிவர். யோக சூத்திரத்தில் உள்ளாழ்ந்து மூலாதாரத்தில் கனலை எழுப்பி யோக சாதனை புரிந்தபோது குருநாதர் ஸ்ரீ பதஞ்சலி ஆதிசேட அவதாரத்தின் ஆனந்த தரிசனம் கண்டு சிலிர்த்தார். பதஞ்சலி முனிவர் சிதம்பரத்தில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. இதுதாங்க ஸ்ரீ பதஞ்சலி முனிவருடைய வரலாறு. இப்போ நாம இவருடைய தியான செயலை பார்க்கலாம். ஸ்ரீ பதஞ்சலி முனிவரின் தியான செயல். ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, சப்தரிஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே, பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தர வேண்டும் பதஞ்சலியாரே. திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம். ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, சப்தரிஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே, பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தர வேண்டும் பதஞ்சலியாரே. இதுதாங்க இவருடைய தியான செயல். இப்போ இவருடைய பூஜை முறையை பார்க்கலாம். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளால் மெழுகி அரிசி மாவினால் கோலமிட்டு அப்பலகையின் மேல் ஸ்ரீ பதஞ்சலி முனிவரின் படத்தை வைக்க வேண்டும். படத்தின் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கினை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இரண்டு முக தீபம் ஏற்ற வேண்டும். பொன்னிற வஸ்திரம் அணிவித்து பொன்னிற மலர்களையும் பிச்சுப்பூ, முல்லைப்பூ போன்ற மலர்களாலும் பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த பதினாறு போற்றிகள் என்னென்னன்றதையும் இப்ப நாம பார்த்தரலாம். ஸ்ரீ பதஞ்சலி முனிவரின் பதினாறு போற்றிகள். ஒன்று, ஒரு நிலைப்பட்ட மனதை உடையவரே போற்றி. ஆதிசேஷனின் அவதாரமே போற்றி. ஒளிமயமானவரே போற்றி. மந்திரத்தின் உருவமானவரே போற்றி. கருணா மூர்த்தியே போற்றி. கடும் விஷக்காற்று மூச்சுடையவரே போற்றி. பூலோக சூரியனே போற்றி. ஞான வழிகாட்டுபவரே போற்றி. பேரும் புகழும் உடையவரே போற்றி. இன்மொழி பேசுபவரே போற்றி. இகபர சுகம் தருபவரே போற்றி. மகாவிஷ்ணுவின் பிரியரே போற்றி. அஷ்டமா சித்திகளை உடையவரே போற்றி. அஞ்ஞானம் அகற்றுபவரே போற்றி.
யோக சூத்திரம் அருளிய யோகியே போற்றி. யோகங்கள் அனைத்தையும் தரும் பதஞ்சலி முனிவரே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்வதுடன் ஓம் க்ளம் ஸ்ரீ பதஞ்சலி சித்தர் பெருமானே போற்றி என்று நூத்தி எட்டு முறை பக்தியுடன் கூறி வழிபட வேண்டும். நெய்வேதனமாக இளநீர், கடுக்காய், தண்ணீருடன் தேன் கலந்த தீர்த்தம், பசும்பால், வாழைப்பழம் போன்றவற்றை வைத்து நிறைவாக தீபாராதனை செய்ய வேண்டும். இவரை இப்படி பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஜாதகத்தில் உள்ள வியாழ கிரக தோஷம் நிவர்த்தி உண்டாகும். குடும்ப ஒற்றுமை உண்டாகும். செல்வம் பெருகும். மகிழ்ச்சி உண்டாகும். எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமடையும். தன் மட்கட்பேர் உண்டாகும். கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். தடைகள் நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும். எல்லா நன்மைகளையும் கூட சூழ இன்புற்று வாழ்வார்கள். இவரை வழிபட சிறந்த நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ இதுதாங்க பதினெட்டு சித்தர்களுடைய வரலாறு இன்னையோட முடியுது. நம்ம பதினெட்டு சித்தர்களோட நிறுத்திடாம நூற்றி எட்டு சித்தர்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். நாளைக்கு வேறொரு சித்தரோட உங்களை நான் தொடர்ந்து வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு.